பன்னீர்செல்வம் ஐயாவுக்கு ஏகத்துக்கு கோபம். என்னமோ திமுக கைக்கூலி அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க. இங்க தம்பி, உங்க வீட்டு பிரச்சனை உங்க வீட்டோட வச்சுக்கோ, இந்த பக்கம் வந்தேன்னா அப்புறம் நானும் ஏடா கூட கேட்டு விடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு ஏகத்துக்கும் கோவப்படுதார்.
ஆனால் வந்து அந்த இயக்கம் அங்கே பாட்டாளி கட்சி வந்து அந்த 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 ஜாதியை சொல்லி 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 இந்த உணர்வை தூண்டி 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 அது வர இப்போ நான் நூறு தொகுதியும் கூட்டு வந்தாராம், இப்போதான் வந்தாராம், இப்போதான் ஞான உதயம் வந்துருதான். தருமபுரியில் நல்லா செஞ்ச நான் என்ன என்ன செஞ்சேன் தருமபுரியில் எப்படி அனுப்பி தருமபுரியில் அன்புமணி இருந்தார், என்ன செஞ்சாரு? அது சொல்ல அது சொல்லத்துக்கூட யோசனை பண்றோம். ஆ அப்ப என்னத்துக்கு நீதி நீதிமன்றம் கேட்போம்? எடப்பாடி எடப்பாடி கொடுத்த காசெல்லாம் வாங்கி வச்சு பாவம் எம்எல்ஏ எல்லாம் நின்னவெல்லாம் போனின்ட்டு காசை கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரத்தை காட்டிட்டு எதுக்காக சண்டை நடக்குது புரிஞ்சுக்கோ. இதுதான் சண்டை. சண்டை அப்பா அப்பா அம்மா அப்பா அப்பா அம்மாவே ஏமாத்திட்டு நீ முடிச்சுட்டு போற. பெத்த அப்பனை காப்பாற்ற முடியாதவன் மக்களை எப்படியா காப்பாற்ற முடியும்? பெத்த அப்பனுக்கு சோறு போடாம பெத்த அப்பனுக்கு ஒதுக்கி வச்சுட்டு அவரை வயசான காலத்தில் அவரை ஒதுக்கி வைத்து அவருடைய உழைப்பில் வளர்ந்த இயக்கத்தை இன்னைக்கு காட்டி கொடுக்கிறார், இனத்தை காட்டி கொடுக்கிறார்கள்.